ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மீன்களைப் போல் சுறுசுறுப்புடன் நீந்திக்கிட்டே இருப்பீங்க. அது பகலோ இரவோ மதியமோ நைட்டோ அதெல்லாம் கணக்கு கிடையாது. எப்பயும் என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன்னு ஒரு துருதுருன்னு இருக்கக்கூடியவர்கள் தான் மீனராசி. இது இவங்கள் இயல்பு. இவங்கள் ராசி இல்லையா, நீர் ராசி, அப்படி தான் இருப்பாங்க. வேறு வழி இல்லை. தண்ணி கூட ஓடிக்கிட்டே தானே இருக்கும். அதை போல தான் இவங்க வாழ்க்கையில் எப்பொழுதும் ஒரு சோர்வு இல்லாமல் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு சோர்வு வந்தால் கூட அதை வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. கொஞ்சம் டயர்டாக இருக்குது பார்த்துக்கலாம் அப்படின்னுட்டு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதே போல் முயற்சியும் இவங்களை போல் செய்யறதுக்கு ஆட்கள் யாரும் கிடையாது. எத்தனை முறை தோத்தாலும் அத்தனை முறையும் திரும்பி எந்திரிப்பாங்க. திருப்பி திருப்பி முயற்சி பண்ணுவாங்க. ஒரு நாள் ஜெயிச்சிருவேன் அப்படிங்கிறதுல உறுதியாக இருப்பாங்க. இந்த உறுதி தாங்க இவங்களை இன்னைய வரைக்கும் மேலோங்கி நிற்க வைக்கிது. இப்படிப்பட்ட மீனராசிக்கு இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு இப்போ மீனராசிக்கு இப்போ வந்து சனி பகவான் ஏழரை சனியாக இருக்கிறாருங்க. அதில் இவர் வந்து ஜென்ம சனியாக இருக்கார். விரய சனியிலிருந்து ஜென்ம சனியாக இப்போ வந்து பயணம் பண்ணிகிட்டு இருக்கார் இந்த ராசியில். இப்போ மீனராசிக்கு எல்லாமே ஓரளவுக்கு நல்லா இருந்தாலும் நிறைய பாடங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டத்தில் இப்போ இருக்கிறீங்க. அதனால் நிதானமாக இருங்க, அவசரப்படாதீங்க. விரய சனியிலே எத்தனையோ பேருக்கு விரயம், நிறைய விரயம் ஆகியிருக்கலாம். ஒரு சிலவங்க தெளிவாக இருந்திருப்பாங்க, எந்த செலவும் பண்ண வேணாம் பார்த்துக்கலான்ட்டு. அப்படியே சில பேருக்கு திருடு கூட போயிருக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் ஒரு விரயம். நான் எந்த செலவும் பண்ணலைங்க, பத்திரமா வச்சுட்டு வீட்டுக்குள்ளேயே இருக்கிறேன்றவங்களுக்கு வீட்டில் திருடு போகிறதுக்கான காலம் ஏற்பட்டுடுச்சு. இல்லை வீணாக ஒரு பொருள்லாம் சேதமடைகிறது, அந்த மாதிரியான விரயங்கள் நிறைய பேருக்கு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஜென்ம சனியாக வரார். ஜென்ம சனியாக வரும்பொழுது தேக ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். வேறு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. உடம்புல ஏதாவது பிரச்சனைனா உடனடியாக மருத்துவரை பாருங்கள். அப்படியே நீங்கள் பாட்டு அசால்ட்டாக இருக்கக்கூடாது, அலட்சியப்படுத்தக்கூடாது. அதுதான் இப்போ ரொம்ப முக்கியம். தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். சின்ன பிரச்சனைனாலும் உடனடியாக மருத்துவரை பார்த்துருங்க, சரியாக போயிடும். அங்கே ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாலே நம்ம மனசு நிறைவாயிடும். அதே போல் சாப்பிட்டீங்கன்னா வந்து சாப்பிட்றீங்க அப்படின்னும் பொழுது செரிக்கும் தன்மை குறைவாக இருக்க மாதிரி இருக்கும். உடம்பு எப்பயும் ஒரு சோர்வு, இப்போ சோர்வாக இருக்க மாதிரி இருக்கும். இவ்வளோ நாளாக பிரிஸ்காக ஓடிட்டே இருந்தீங்க, இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தா கால் வலிக்குது, கை வலிக்குது, ஆக்டிவாக இருக்க முடியல, ஏதோ மயக்கமாக இருக்குது அப்படிலாம் சொல்லுவாங்க. அதே போல் உங்களை பற்றி தப்பான தகவல்களை பரப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ நாளாக பொறாமப்பட்டுட்டு இருந்தவங்க இப்போ உங்களை ஏதோ ஒரு விதத்தில் உங்களை டார்ச்சர் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க.
நீங்கள் செய்யாததெல்லாம் செஞ்சதாகவும், இல்லை நீங்கள் வாங்காததெல்லாம் வாங்கிட்டதாகவும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களையும் பற்றியும் உங்கள் குடும்பத்தை பற்றியும் தப்பு தப்பான தகவல்களை பரப்புவாங்க. சாதாரணமாக யார்கிட்டையாவது பேசியிருந்தா கூட அது உங்களுக்கும் அவங்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் தொடர்புன்ற மாதிரியான தேவையில்லாத சங்கடங்களும் அசிங்கத்தையும் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்துக்கு வந்திருக்கிறீங்க. அதனால் நிதானமாக இருங்க, இதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க முடிஞ்ச வரைக்கும். அப்படி இல்லை, வேறு வழி இல்லை, இதெல்லாம் வந்து தான் தீருனாலும் இறைவன் மேலே பாரத்தை போடுங்க. உங்கள் குடும்பத்தில் பேசுங்க உட்காந்து. ஏன்னா அது வந்து குடும்ப உறவுகளுக்குள்ள பிரிவினையை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்குது. கணவன் மனைவியிடையே பிரிவுகள் வரக்கூடிய காலகட்டத்தில் இருக்குது. நிறைய அவமானத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டம். நிறைய பேர் இப்போ உங்களுக்கு பொறாமை எண்ணத்தை வந்து ஏற்படுத்தி உங்களுக்கு நிறைய தேவையில்லாதது மற்றவங்கள பற்றி உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு இன்னும் எரிச்சலாக இருக்கும், சங்கடத்தை ஏற்படுத்தும். உங்களையே வேறு விதமாக மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. முடிந்த வரைக்கும் நண்பர்கள், அப்படிப்பட்ட நண்பர்களையெல்லாம் தவிர்த்துருங்க, உறவுகளெல்லாம் தவிர்த்துருங்க. மற்றவங்கள பற்றி உங்ககிட்ட சொல்கிறாங்கன்னா பேசாதீங்க. உங்களுக்காக மற்றவங்கள பற்றி தெரிஞ்சால் தெரிஞ்சுக்கிட்டோம், பரவாயில்ல. அதை பற்றி ஒன்றுக்கு ரெண்டாக மற்றவங்கள பற்றி உங்களை சொல்லி உங்களோடதை பற்றி மற்றவங்க கிட்ட சொல்லி நடுவில் அவங்க சிண்டு பிடிச்சி வச்சுட்டு ஜாலியாக இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. இந்த கொஞ்சம் கற்றுக்கணும், இந்த மாதிரியான பாடத்தை நீங்கள் கற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா அவங்க வந்து யார் எப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. முடிந்த வரைக்கும் மற்றவர்களை பேசுவதை நீங்கள் தவிர்த்துருங்க, அதுதான் நல்லது. அதே போல் எந்த காரியம் செய்தாலும் தடையாகவே இருக்க மாதிரியான அமைப்பை இப்போ ஏற்பட்டுடும். ஏதாவது ஒரு காரியம் செய்கிறோம், ஏதாவது ஒரு வேலை செய்ய போகிறோம், வேலை தொடங்க போகிறீங்கன்னா அது முடியாது, இழுத்துட்டு கிடக்கும், ரொம்ப நாள் இழுக்கும் இல்லையா, அது பாதியிலே நின்றுடும். இந்த கூட இருந்தே குழி பறிக்கிறதுக்கு நிறைய பேர்கள் உங்கள் பக்கத்தில் இருக்காங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அதுவும் இந்த உறவுகளை ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. நண்பர்களை கூட விடுங்க, அவ்வளோ சீக்கிரம் துரோகம் பண்ணிட மாட்டாங்க. ஆனால் இந்த உறவுன்னு இருக்குது பாருங்க, உங்களை ஒரு வழி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க, பார்த்துக்கோங்க. அதே போல் திருமண பாக்கியம் உண்டாகுமானா இருக்குதுங்க, திருமண பாக்கியம் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் வந்து குரு பலன் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இப்போ குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல தான் இருக்கார் இப்போ. இருந்தாலும் குரு பலன் உங்கள் சுய ஜாதகத்தில் சரியாக இருந்தால் திருமணம் பண்ணுங்க, இல்லை சிறிது காலம் வெயிட் பண்ணி ஆகுங்க. வயசு ஏறிக்கிட்டே போதுங்க, திருமணம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னா பண்ணிக்கலாம். ஆனால் அவசரப்படாதீங்க. ரொம்ப அவசரப்பட்டீங்கன்னா பிரச்சனை தான், கொஞ்சம் நிதானம் தேவை. அதே மாதிரி பேசும் பொழுது ரொம்ப நிதானமாக பேசுங்க, அதிகமாக பேசாதீங்க, பேச்சை குறைச்சிருங்க, அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஒரு சிலவங்க தேவையில்லாமல் உங்கள் வாயை கிளறி விட்டுட்டு அவங்க பாட்டு உட்காந்துருப்பாங்க, நீங்கள் பாட்டு எல்லாத்தையும் சொல்லுவீங்க, அதை எடுத்துகிட்டு போய் ஊர் ஃபுல்லாக பரப்பி அதை பிரச்சனையாக்கிடுவாங்க. அவங்க தூண்டி விட்டது தெரியாது யாருக்கும். அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்குது. அதே போல் யாருக்கும் அட்வைஸ் பண்ணாதீங்க, உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லாதீங்க. எனக்கு இதெல்லாம் தெரியும், இந்த மாதிரி நான் கஷ்டப்பட்டேன், நீங்கள் இதெல்லாம் செய்யாதீங்கன்னு சொன்னால் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை. அட்வைஸ்லாம் பண்ணாதீங்க, யாரும் கேட்க மாட்டாங்க.
அதே போல் உழைப்பை மட்டும் நம்பி வேலையை செஞ்சு போய்கிட்டே இருங்க. இந்த கூடுவார் தோஷத்தால் இந்த பொருள் போட்டால் அவ்வளோ பணம் வரும், இவ்வளோ போட்டால் அவ்வளோ வரும்னு எந்த நம்பிக்கையாகவும் எதுலேயும் ஈடுபடாதீங்க. அதெல்லாம் ஒன்றும் வராது. உங்கள் வருமானம் என்ன, உங்களுக்கு தொழில் என்னன்னு மட்டும் பாருங்கள், அதில் தான் நிற்கும். இதெல்லாம் வந்து ஏமாற்றிட்டு போகக்கூடிய காலகட்டத்தில் இருக்குது. யாரையும் நம்பி, அதே போல் நீங்கள் யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. யாருக்கும் பணம் வாங்கி கொடுக்கல் வழக்கல் வச்சுக்காதீங்க. கொடுத்த பணத்தை மெதுவாக வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சண்டை மட்டும் போடாதீங்க. சண்டை போட்டாலாம் பைசா வராது. சண்டை போட்டு வாங்கிடலான்னு நினைக்கிறவங்களாம் என்னை பொறுத்த வரைக்கும் முட்டாள் தாங்க. கொடுத்துட்டீங்க, மெதுவாக நிதானமாக வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதை விட்டுட்டு நான் சண்டை போடுறேன், அசிங்கப்படுத்துகிறேன், போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்ட்டு போகிறவங்கெல்லாம் அது கடைசி வரைக்கும் வராமே போயிடலாம். அந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. முடிந்த வரைக்கும் நிதானமாக கேளுங்க, கொஞ்சம் விட்டு பாருங்கள். உங்கள் பிரச்சனை என்னன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி நான் பிரச்சனையில் இருக்கேன், எனக்கு கொடுத்தாதான் நான் தப்பிக்க முடியும்னு பேசும்பொழுது அவங்க மனசு மாதிரி கொடுத்துருவாங்க. சண்டைலாம் போட்டிங்கன்னா ஒரு பைசா வராது. அது இந்த காலகட்டம் அப்படித்தான். வாங்குற வரைக்கும் அவங்க கெஞ்சுவாங்க, கொடுத்துட்ட பிறகு நீங்கள் தான் கெஞ்சி வாங்கணும், வேறு வழியே கிடையாது. வாங்கிக்கோங்க. வட்டி இல்லைனாலும் பரவாயில்ல, அசலை முடிஞ்ச வரைக்கும் கேட்டு வாங்கிடுங்க. இந்த காலகட்டத்துக்கு இனிமேல் குடுக்கல் வாங்கல்லாம் வச்சுக்காதீங்க. புதுசாக எந்த முயற்சியும் பண்ணாதீங்க. இருக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டே இருங்க. நிறைய கோவில்களுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. மனசுக்குள்ளே பாரமாக இருக்கா, கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஹனுமன் வழிபாடு சிறப்பு, நரசிம்மர் வழிபாடு சிறப்பு. அதே போல் சிவாலயங்களுக்கு எந்த சிவாலயமாக இருந்தாலும் போயிட்டு வரலாம். எந்த கிழமையாக இருந்தாலும் போகலாம். ஆனால் திங்கக்கிழமையில் போனீங்கன்னா இன்னும் உங்களுக்கு பெரிய சந்தோஷம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், நிறைவான ஒரு வாழ்க்கைக்கு மனசு ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். குரு பகவானும் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குறார், செல்வ செழிப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு, மனமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு, திருமண யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு, குழந்தை பாக்கியம் கொடுக்குறாரு. எல்லாம் உங்களுக்கு இது நல்ல மாற்றத்தில் தாங்க இருக்குது, தப்பு கிடையாதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா செவ்வாயும் நல்லா இருக்கார். பொன் பொருள் சேர்க்கை, ஆபரண சேர்க்கை, வண்டி வாகனங்கள், வீடு கட்டுறது, வீடு இடம் வாங்குறது, வீடாக வாங்குறது, இது எல்லாமே பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை செவ்வாய் பகவான் கொடுக்குறாரு. ஆனால் என்ன கொடுத்தாலும் நீங்கள் எதில் இருக்கணும், சனி பகவான் ஜென்ம சனியாக இருக்காருன்றதில் கவனத்தோடு செயல்படுறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதுக்கடுத்து புதன் பகவான் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. புத்திசாலித்தனத்தை கொடுக்குறாரு, நிறைவான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. தொட்டது துலங்கக்கூடிய இடத்துல இருக்கிறீங்க. மீனராசி குடும்பத்தில் மீனராசியாக இருக்கிறவங்க அந்த குடும்பத்தில் யாராவது ஒருத்தவங்க கன்னிராசி இருக்கிறாங்க அப்படின்னா மீனராசிக்கு இப்போ சப்போர்ட்டுங்க. கன்னிராசிக்காரர்களால் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும். அது பிள்ளையா, கணவனா, மாமியார், மாமனார், தாய், தந்தை, ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உங்கள் மீனராசி இருக்கக்கூடிய குடும்பத்தில் ஒரு கன்னிராசி இருந்தாங்கன்னா செம்ம சப்போர்ட்டுங்க. அதே போல் தனுசு ராசி இருந்தாங்கன்னா, அது பெண் தனுசு ராசியாக இருந்தால் உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும், முன்னேற்றம் ஏற்படும், செல்வ செழிப்பு ஏற்படும்.
குடும்ப உறுப்பினர்களின் பண வரவு அதிகமாகும். ஒரு நிறைவான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கையை இவங்களாலெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டத்தில் புதன் பகவான் இருக்கிறாருங்க. கன்னி ராசிக்காரங்க அதே போல் தனுசு ராசிக்காரங்க இருந்தால் உங்களுக்கு சிறப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு திடீர் மாற்றத்தை கொடுக்குறார். பண வரவு இடமாற்றமாக கொடுக்குறார். இந்த வீட்டிலேருந்து வேறு வீட்டுக்கு, இப்போ நான் வாடகை வீட்டில் இருக்கிறேங்க, அடுத்த வாடகை வீட்டுக்கு போகலாம். சொந்த வீடு வாங்கிட்டேன், ஆனால் சின்னதாக இருக்குது, நான் வேறு பெரிய வீட்டுக்கு வாடகைக்கு போகிறேன்னாலும் போகலாம். ஆனால் பார்த்துக்கோங்க, ஏன்னா வாடகை வீடு வந்து நமக்கு நிம்மதி கொடுக்குமான்றதை பார்த்துக்கிட்டு போங்க. அது ஒரு, ஏன்னா கஷ்டப்பட்டு இருந்தாலும் நம்ம வீட்டில் இருந்துட்டு போகலாம். ஒரு சிலவங்க அதையும் சொல்லிடுறாங்க, ஜாதகம் பார்க்குறவங்க, இந்த நேரம் உங்களுக்கு சரியில்லை, இந்த வீட்டில் இருந்து நீங்கள் வேறு வீட்டுக்கு கொஞ்ச நாளைக்கு போங்க, வாடகை வீட்டுக்கு போங்கன்றாங்க. நான் என்ன கேட்குறேன், சொந்த வீட்டில் இருந்தாலும் அதே ஜாதகம் தான், அதே ஆட்கள் தான். வாடகை வீட்டுக்கு போனாலும் அதே ஆட்கள் தான், அதே ஜாதகம் தான். எப்படி மாறும், எப்படி பலிக்கும், எனக்கு ஒன்றும் புரியலை. அதனால் முடிந்த வரைக்கும் இடமாற்றம் ஏற்பட்டாலும் அந்த சொந்த இடத்துல இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிறது நல்லது. அதுதான் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். மூதாதையர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இதெல்லாம் பார்த்துக்கோங்க. தேக ஆரோக்கியத்தை பார்க்கணுங்க முக்கியமாக. அது மட்டும்தான் இப்போ நீங்கள் பார்க்க வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க. ராகு கேது நல்ல இடத்துல இருக்கிறாங்க. இருந்தாலும் கேதுவால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. கேது வந்து உங்களுக்கு எதிரிகள் தொல்லையை ஏற்படுத்தி விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கோர்ட்டு கேஸுன்னு போகிற அளவுக்கு உங்களுக்கு இப்போ நேரம் அப்படி தான் இருக்குது. வீண் வம்பு வழக்கு வந்து சேரும். முடிந்த வரைக்கும் வண்டி வாகனங்கள் செல்லும் பொழுது ஜாக்கிரதையாக போங்க. விபத்துக்கள் ஏற்படாத வண்ணம் இருந்துக்கணும். எவனா எதிர்க்க வரவன் சரியாக வரலனாலும் நம்ம மாட்டிக்குவோம். அதனால் நீங்கள் நிதானமாக தான் போய் ஆகணும். அப்படியே விழுந்தாலும் சாதாரண அடியோடு போயிடும். அதனால் சொல்கிறேன், இப்போ வந்து கொஞ்சம் உங்களுக்கு நேரம் அப்படி கிரிட்டிக்கலாக இருக்கிற மாதிரி இருக்குது. தேக ஆரோக்கியத்தை ரொம்ப பார்த்துக்கணும். வண்டி வாகனத்தை வண்டி எடுக்கும் பொழுது நிதானமாக எடுக்கணும். கரெக்டாக இருக்கா, பிரேக்லாம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எந்த விதத்திலும் அவசரப்படக்கூடாது. ஆனால் ஆயுள் தீர்க்கம் உண்டு உங்களுக்கு, ஆயுள் தீர்க்கம் உண்டு. என்ன இந்த மாதிரியான அடிபடுறது, உடம்பு சரியில்லாமல் போகிறது, ஹாஸ்பிட்டல் போகிறது, இதை மாதிரியான அமைப்பு இருக்கும் பொழுது மனக்கசப்பாகவே இருக்கும். அதனால் இந்த டைம் கொஞ்சம் கொஞ்சம் நிதானத்தோடு இருங்க. முடிந்த வரைக்கும் வேறு யாரையாவது வாகனம் ஓட்ட சொல்லி பின்னாடி உட்காந்துட்டு போகிறது, இல்லை காரில் உட்காந்துட்டு போகிறதுன்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் வண்டி வாகனத்தை தொடாமல் இருக்கிறதும் நல்லது தான் இப்போதைக்கு, கொஞ்சம் ஒரு 2 வருஷத்துக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன். சந்திரன் நல்லா இருக்காருங்க. ஆனால் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு பதட்டத்தை வச்சுக்கிட்டே இருக்காரு. பயப்படாதீங்க. இந்த பயம் உங்களுக்கு சில சமயம் குழப்பத்தை ஏற்படுத்தும். அதனால் பயம் இருக்கக்கூடாது. எவ்வளோ பிரச்சனையை பார்த்துட்டு வந்திருக்கீங்க. 7.5ன்றது இப்போ 2.5 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்துச்சு. அதற்கு முன்னாடியே எவ்வளோ சங்கடங்கள், எவ்வளோ பிரச்சனை, உங்கள் கூட இருந்தவங்க, உங்கள் குடும்பத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கீங்க, உங்கள் பிரச்சனையும் பார்த்துட்டு வந்திருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது இதெல்லாம் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திக்க கூடாது.
மாற்றம் வரும், நல்லது நடக்கும். எல்லாத்துக்கும் எதிர்த்து நின்று போராட வலிமையோடு இருக்கணும். சும்மா தோண்டு தோண்டு விழுந்தா யாரும் தூக்கிலாம் விட மாட்டாங்க, கேளனம் பண்ணுவாங்க, சிரிப்பாங்க, நம்மளை இன்னும் எந்திரிக்க விடாமல் தான் பண்ணுவாங்க. அதனால் முடிந்த வரைக்கும் எல்லார் முன்னாடி நிமிர்ந்து நிற்க முயற்சி பண்ணுங்க. ஏன்னா முயற்சிக்கு சொந்தக்காரங்க நீங்கள் தான். எப்பயுமே முயற்சி பண்ணிகிட்டே இருக்கீங்க. கொஞ்சம் பிரச்சனை அதிகமாக வரும்பொழுது கொஞ்சம் தோண்டுறீங்க, சரியாயிடும். சத்துருக்கள் உங்களுக்கு அதிகமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. சாதாரணமாக நீங்கள் பேசுகிற விஷயத்தெல்லாம் பெருசாக எடுத்துக்கிட்டு போய் சண்டை போடுவாங்க. அதனால கொஞ்சம் நிதானமாக பேசுகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி உங்கள் வாயால் யாருக்கும் சாபம் கொடுக்காதீங்க, இப்போ பளிச்சிடும். அந்த மாதிரியான அமைப்பு இருக்குது. கோவத்தில் எதுவும் சொல்லாதீங்க, வேண்டாம். இறைவன் மேலே பாரத்தை போடுங்க, இறைவன் பார்த்துக்குவார்னு நம்பிக்கையில் இருங்க. கடவுள் கொடுக்குற தண்டனை பெருசாக இருக்கும், நாம் சாபம் கொடுத்து வரக்கூடிய தண்டனை சின்னதாக தான் இருக்கும். அதனால் இறைவன்கிட்ட ஒப்படைங்க. ஒரு சில விஷயங்களை நம்மளால் எதுவுமே பண்ண முடியாதுங்க. முடிந்த வரைக்கும் மீனராசிக்காரர்கள் உங்கள் வாயால் சாபம் கொடுக்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக பலிக்கும், நிச்சயமாக பலிக்கும். அது யாராக இருந்தால், எந்த மீனராசியாக இருந்தாலும் சரி, நீங்கள் எத்தனை ஜாதகக்காரங்கிட்ட வேணாலும் போய் கேளுங்க. மீனராசிக்காரர்கள் வாயை திறந்து ஒரு சொல் சொன்னால் பலிக்கும். அப்படிப்பட்ட ஒரு யோகம் படைத்தவர்கள். அதனால் முடிந்த வரைக்கும் சாபெல்லாம் கொடுக்காதீங்க. இப்போ இருக்கக்கூடிய நேரத்துக்கு அமைதி காக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே போல் சந்திராஷ்டமும் உங்களுக்கு சில பிரச்சனைகளை கொடுக்க வாய்ப்பு இருக்குதுங்க. அன்றைய தினம் புது முயற்சி எதுவும் பண்ணாதீங்க. புதிய வேலைகளுக்கு போய் தேடுறது, ஜாயின் பண்ணுறது, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குறது, திருமணம் வச்சுக்கிறது, நல்ல விசேஷங்கள் வச்சுக்கிறது, காது குத்தல் வச்சுக்கிறது, அதெல்லாம் நிறுத்திடுங்க. வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறவங்கெல்லாம் நிறுத்திடுங்க. அந்த தினத்தை தவிர்த்துட்டு வேறு தினத்தில் வச்சுக்கோங்க, அதுதான் நல்லது. இல்லைங்க அப்பாயின்மெண்ட் கொடுக்குறப்பெல்லாம் நான் என்னங்க பண்ண முடியும், வேறு வழி இல்லை, வாங்கிக்கோங்க. விநாயகரை போயிட்டு வழிபாடு பண்ணிவிட்டு அன்றைய தினம் அந்த கடமையை செய்யுங்க. அதாவது கடமையாக செய்யுங்க, அவ்வளோதான். சந்தோஷம்லாம் படாதீங்க. அன்றைய தினம் அமைதியாகவே இருங்க. மறுநாள் சந்தோஷப்பட்டுக்கலாம் வேலை கிடச்சதுன்னு. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடியது சந்திராஷ்டமம். கஷ்டத்தை கொடுத்துரும், சங்கடமாக இருக்கும். நிம்மதியாக இருக்க வேண்டிய காலத்தை கஷ்டமாக்கி விடுறது ஒரு பிரச்சனையாக இருக்கும். இந்த மே மாதம் உங்களுக்கு எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் மே மாதம் 9ஆம் தேதி, 10ஆம் தேதி, 11ஆம் தேதி வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. அந்த தினத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பான காலமாக இருக்குது. இறைவன் அனுகிரகம் எப்பொழுதும் உங்களுக்கு இருக்குதுங்க. பக்கபலமாக இருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் பக்கத்திலேயே இருந்துக்கிட்டு தான் வழி நடத்தி கொண்டுட்டு போகிறாரு. அதை மனசில் வச்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல் உங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து பயணம் பண்ணிக்கிட்டே இருங்க. முயற்சியை மட்டும் கைவிடாதீங்க. எப்பயுமே விடாதவர்கள் தான் இப்பயும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. பேசும் பொழுது நிதானம் தேவை. அதிகமாக பேசாதீங்க. எல்லாமே இறைவன் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு இறைவன் மேலே பாரத்தை போட்டு உங்கள் வேலையை நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. கடவுளோட அனுகிரகம் முழுசாக உங்களுக்கு இருக்குதுங்க.